பொறுமை பெருமையை தரும். இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து அனைத்து நிகழ்ச்சிகளையும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடுவானம் கலை இலக்கிய பேரவை இது பத்தொம்போதாவது நிகழ்வு. ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கு ஏற்றபடி தங்களுடைய அந்த நிகழ்வுகளை தயார் செய்து இங்கே திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வரவேற்புரையில் சொன்ன பத்மநாபன் அவர்கள் சொன்னதைப் போல இரண்டு பில்லர்கள், மாரிமுத்து அண்ட் தேவன், நெல்லை தேவன், இருவரும் தலைவராகவும் செயலாளராகவும் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இருவரும் இந்த தொலை தொடுவானம் கலை இலக்கிய பேரவைக்கு பில்லர்களாக, தூண்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அந்த இரு தூண்களையும் இறுக கட்டி வைத்திருக்கக்கூடிய நான்கு கயிறுகள் இருக்கிறது. ஒன்று சக்திவேல், இன்னொன்று லாரன்ஸ், செல்வின், சைமன். ஆக இவர் இவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய இவர்களும் சேர்ந்துதான் இந்த இலக்கிய பேரவையை நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் என்ன தலைப்பு போட வேண்டும், யாரை பேச வைக்க வேண்டும் என்று எல்லாம் எடுத்து இயம்பி அதை அச்சுக்கு கொடுத்து அதை எல்லோருக்கும் விநியோகிக்கக்கூடிய அந்த சிரமமான பணியினை திறம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அல்பர்ட் ஐயா அவர்கள் சொன்னதை போல பஞ்சுவாலிட்டியை, அதாவது நேரம் தவறாமையை நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இது இப்பொழுதுதான் பத்தொன்பதாவது நிகழ்வு. தமிழ் இலக்கிய பேரவை சத்யஞானராஜ் அவர்கள் நடத்தினது இருநூத்தி அறுபதாவது நிகழ்வு என்று அவர் பக்குவப்பட்டு மிகவும் திறம்பட நடத்தி செயல்பட்டு கொண்டிருந்தவர். அவருடைய சூழ்நிலையில் அது சரியாக நடத்த முடிஞ்சது. இவர்களையும் நானும் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன், பஞ்சுவாலிட்டி கீப்பப் பண்ணுங்கன்னு. முடியலை, அது சில நேரங்களில் அது அப்படி தான் இருக்குங்கிற மாதிரி நம்மளும் அதை பொறுமையாக தான் கொண்டு போக வேண்டியிருக்கு. நிஜமாக யார் வந்தாலும் சரி, யார் வராட்டாலும் சரி, நம்ம நடத்திடுறோம்னா தலைவரே வர்றதே பத்தரைக்கு தான். வேறு யார் நடத்துறது? மீட்டிங் திறக்கிற ஒரு ரூம் திறக்கிறதுக்கு பத்தே ஆளுக்கு தான் திறக்கணும். இந்த அம்மா சொல்லுது கேட் அடைச்சிட்டாம்னு. அப்போ சில நேரங்களில் சில விஷயங்கள் அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த விஷயங்களை பூரா நம்ம கரெக்டாக இப்போ இது தவழ்கிற நிலையில் உள்ள பேரவை. இந்த பேரவை போய் நீ இன்றைக்கே ஒலிம்பிக்கில் போய் சேர்ந்துரு, அவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னா எங்கே போய் சேருவாங்க? அதனால் தவழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சொன்ன மாதிரி, சத்தியவேல் சொன்ன மாதிரி, நுழை, நட, ஓடு, பற. இப்போ தான் நுழைஞ்சிருக்கோம், இப்போவுமே பறானா எங்கே போய் பறப்பாங்க அவங்க? அதனால் அவங்க அதை எடுத்துக்கிடுவாங்க. ஐயா அவர்கள் சொன்னதை போல நேரம் தவறாமையை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனாலும் கூட அதில் சில காலதாமதங்கள் ஏற்படுமே ஆனால் ஆடியன்ஸ் நம்ம தான் அதை பொறுத்துக்கணுமோ ஒழிய, நீங்கள் இப்போ நம்ம கோச்சிட்டு போயிட முடியாதுல்ல. நீங்கள் என்ன பத்துனா பத்தரைக்கு ஆரம்பிக்க நான் வரலான்னு போயிட முடியாது. அதனால் நமக்கு என்ன முடியுதுன்னா நம்ம பொறுமையாக இருந்து அவங்கள சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்க வேண்டுமே ஒழிய எல்லா விஷயங்களிலும் நம்ம ஒரு நெகட்டிவ் தாட்டையே நம்ம சொல்லிடக்கூடாது.
இந்த சாந்தி அவர்களுடைய புத்தகத்தினுடைய திறனாய்விற்கு ஐஓபியில் வேலை பார்க்கக்கூடிய சாந்தி அவர்கள் இங்கே வந்தது அவர்களுக்கு பெருமை. அவர்களும் அதை ஒரு மனப்பூர்வமாக இங்கே வந்து பொறுமையாக இருந்தமைக்கு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். ஐயா அவர்கள் பேசும் பொழுது சொன்னார்கள், வள்ளுவர் உரை, வள்ளுவருடைய குறளுக்கு நிறைய பேர் உரை எழுதியிருக்கிறாங்க. இப்போ இப்போ அந்த இலக்கு இந்த நம்ம சா சாலமன் பாப்பையா அவர் இவருன்னு ஏகப்பட்ட பேர் எழுதிட்டாங்க. எல்லாரும் உரையும் படித்து பார்த்தா நம்ம தலை குறளையே படிக்கக்கூடாது இருக்காங்கிற மாதிரிலாம் ஆயிரும். அதனால் உரையை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. எப்போ நமக்கு தெரிஞ்ச குறள்கள் இருக்குது, அதை படிச்சுக்கிட்டு தான் அதுபடி வாழ்க்கையில் நம்ம நடத்தி கொண்டு போக முடியுமான்னு தான் பார்க்கணுமோ ஒழிய, அவர் ஏன் அப்படி உரை எழுதியிருக்காரு இப்படி ஏன் உரை எழுதியிருக்கிறாருன்னு அப்படி வந்தால் அது என்ன ஆகும் அப்படின்னா ஈகோவில் கொண்டு போய் விடும். ரெண்டாவது அந்த சாதி அந்த ச மதம் இப்படிலாம் போய் சேர்ந்துடும். அதில் உலக திருக்குறள் பேரவைன்னு ஒன்று சிஎம் ஸ்கூலில் நடந்துக்கிட்டு இருந்தது. அது ஒழுங்காக தான் நடந்துக்கிட்டு இருந்தது. அதில் கொண்டு போய் இந்த கட்சியினுடைய விஷயம், இந்த தீக்கானுடைய அந்த கொள்கை இதெல்லாம் கொண்டு போனாங்க. கடைசியில் இப்போ நடக் நடக்கிறதுக்கு வழியே இல்லாமல் ஆகிப்போச்சு. அதனால் நம்ம தொ தொடுவானம் கலை இலக்கிய பேரவையில் அந்த மாதிரி சில விஷயங்களையெல்லாம் கொண்டு வராமல், குறள் சொல்லணும்னா நிறையா குறள் இருக்குது, நிறையா விஷயங்களை நம்ம தலையில் ஏற்றி விடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு குறள் சொல்கிறார் வள்ளுவர். பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சாலம் மிகுத்து பயன்கிறார். அதே மாதிரி உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லாதான் அறிவிலான் அப்படிங்கிறார். நம்ம கோபமே படக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி தன்னைத்தான் காக்க சினங்காக்கும் காக்காவா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்ங்கிறார். குறள் நிறைய இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளும் படித்து நம்ம உரை தெரியணுங்கிறது வேண்டியதில்லை. அதில் முப்பது குறள் தெரிஞ்சு நம்ம அதை வாழ்க்கையில் பயன்படுத்திக்கிட்டால் கூட நல்லபடியாக பயன்படுத்திக்கலாம். நல்ல குறள்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது, அதை நம்ம பயன்படுத்திக்கணும். உரை எழுதினவங்களை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தோம்னா நமக்கு குறள் மறந்து போகும். நம்ம படிச்சிருக்கிறோம், அந்த ஒரு ஒன்று ரெண்டு குறள் இருக்குது, அதை மாதிரி அதை வச்சுக்கிட்டு அதுக்கு குறள் நம்ம படிச்சிருக்கும் போது என்ன அதுக்கு அர்த்தம் சொல்லி கொடுத்தாங்களோ நம்ம ஆசிரியர்கள், அதையே நம்ம கடைப்பிடிச்சிட்டு போயிடணும் ஒழிய இப்போ புதுசாக எழுதினவங்க அதுக்கு விளக்கம் சொ- இன்னொருத்தன் சொல்லியிருக்கிறாங்கிறத பற்றிலாம் நம்ம கவலைப்படக்கூடாது. அடுத்து ஐயா அல்பர்ட் ஐயா அவர்கள் ஏற்கனவே சொன்னாங்க, நம்ம சமூகத்தோட உண்டான விஷயத்தை தான் அதிகமாக பார்க்கணும், குடும்பத்தை பற்றிலாம் அதெல்லாம் பிறகு அதை பார்க்கணும்னா குடும்பத்தை முதல்ல நம்ம சரி பண்ணால் தான் சமூகத்துக்கு போக முடியும்.
குடும்பம் வேணும், சமூகம் வேணும்.
குடும்பம் தான் முதல்ல, அதுக்கு பிறகு தான் சமூகம். இந்த அவர் சொன்னார், நான் காய்கறி வாங்கி கொடுத்து வர்றதுக்கு லேட்டாக தான் அப்படின்னா இப்போ நீங்கள் கோவிச்சு விடக்கூடாது. அவர் வந்து பேச்சுலர், அதனால அவர் குடும்பத்தை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார்.
நாங்கள் சோறு சாப்பிட்றேன். ஒரு மணிக்கு சோறு, ஒரு மணிக்கு சோறு நான் சாப்பிட முடியும்.
இல்லை இல்லை, ஒரு மணிக்கு நீங்கள் போய் சாப்பிட்றீங்க சார். இப்போ நாங்கள் போனால் என் வீட்டுக்காரர் சாப்பாடு ரெடி ஆகி தான் தானே சாப்பிட முடியும். நான் ஒரு மணிக்கு நீங்கள் தரல, நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன்ட்டு வெளியே போயிட முடியாதுல்ல.
ஒரு சோறு வேணுன்ற மனைவி மக்கள் குடும்பத்தை வாழ வாழ்க்கை
இல்லை, அதுதான் சார் நம்ம முடிய குடும்பத்தை நாம் சரிப்படுத்தினோமானால் சமூகம் தன்னால சமூகம் சரியாயிரும்.
அவன் பேர் மகா
எப்போ நம்ம குடும்பம் சொல்றாங்கல்ல, நீ நன்றாக இரு நாடு நன்றாக இருக்கும்னு சொன்ன மாதிரி உன் குடும்பம் நீ நன்றாக இருக்குமே ஆனால் சமூகம் நாடு எல்லாமே நன்றாக இருக்கும்.
அடுத்து இவங்க கூட சேர்ந்த நம்ம நாலு ரெண்டு பில்லர்களுக்கும் நாலு கயர் இருக்குன்னு சொன்னால் செல்வின் இங்கே வந்து ஒவ்வொரு கூட்டத்துக்கும் தவறாமல் வந்துக்கிட்டு இருந்தார். அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியாக இல்லாமல் இருக்கிறனால அமெரிக்கன் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்க நானும் மாணிக்கவாசன் சாரும் போய் ஏற்கனவே பார்த்துட்டு வந்தோம். அவர்களுக்கு இறைவன் பூரண நிவர்த்தியை கொடுக்க வேண்டும் என்றும் அவர்களுக்கு தேக ஆரோக்கியத்தை இறைவன் நல்லபடியாக ஆக்கி கொடுக்க வேண்டும் என்றும் இந்த கூட்டத்தின் சார்பாக பிரார்த்தித்து அவர்களை வாழ்க வளர்க என்று வாழ்த்துகிறேன். இப்போ இந்த கதையினுடைய திரைவாய்வு திற திறனாய்வுக்கு புதியவர்கள் ரெண்டு பேர்கள், அவங்க ரெண்டு பேருமே அவங்கள சொல்லிக்கிட்டாங்க புதியவர்கள்னு. ரெண்டு பேரும் ஏற்கனவே வந்திருக்கிறவங்க தான். அவர் கவிஞர், கவிஞர் நிறைய உடைய நடையில் அவர் பேசுகிறாரு. இவர் அரங் அரங்க கலை பயிற்றுனர். அதனால் அவருக்கு ஏற்கனவே எல்லாம் உரைநடைனாலும் கவிஞர்னாலும் அவர் பேசுகிறதுக்கு உண்டான ஒன்று தான். இந்த சா நெல்லைதேவன் சொன்னதை பூரா இந்த கலை இலக்கிய பேரவை வந்து ஒரு பயிற்சி கூடம். இப்போ நான் வந்து ஆசிரியராகவோ அல்லது ப்ரொஃபஸராகவோ அல்லது பேச்சாளராகவோ இல்லை, கருவூல கணக்குத்துறையில் கணக்கு எழுதிக்கிட்டு இருந்தவன். என்ன இந்த இலக்கிய தமிழ் இலக்கிய பேரவை தான் அந்த பேசுகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக நெல்லைதேவன் அவர்களால் இந்த தொ தொடுவானம் கலை இலக்கிய பேரவையிலையும் என்னுடைய பேசி எல்லாரும் பொறுமையான முதல்ல சொன்னது காரணமே பொறுமை பெருமை தரும் சொன்னது காரணம். இவ்வளவும் முடிஞ்சு நம்ம எப்பண்டா கிளம்புவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவர் வேறையா அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் நினைப்பாங்க. இருந்தாலும் வாழ்த்துறைன்னு ஒன்று இருந்ததுன்னா நல்லது தானேங்கிற அந்த அடிப்படையில் நம்மளை சும்மா இருக்கவனை கூப்பிட்டு வாழ்த்துறையை வழங்குங்க அப்படின்ட்டாரு. அந்த வாழ்த்துறைக்கு ஒன்றும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணாமல் ஒன்றும் இல்லை. இது வாழ் வாழ்கன்னு சொல்கிறதுக்கு எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு நானும் வந்து எல்லாம் எல்லாம் வல்ல இறைவன் இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையை சீரும் சிறப்புமாக ஆக்கி நாம் அனைவரும் இங்கே தவறாமல் வந்து நல்ல சொற்களை நாம் காது குளிர கேட்டு செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் நான் வள்ளுவேன். எப்போ காதில் நம்ம சில விஷயங்கள் கேட்கலையோ அப்போ சாப்பிட்டா போதுமுங்க. இப்போ நம்ம அதனால் இப்போ சாப்பாடு டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஒரு மணிக்கு நான் சாப்பிட்டு ஆகணும்னா இங்கே கொஞ்சம் முடிக்கணும்ல. இல்லை பாதி இல்லை இல்லை இப்போ ஐயா பேசிக்கிட்டு இருக்காங்க, இல்லை ஐயா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், சார் ஒரு மணி ஆச்சு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. நம்ம கொஞ்சம் பொறுமை, அதுக்கு தான் பொறுமை வேணுங்கிறது. அதனால் நம்ம வந்து செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஏற்படும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எனவே நாம் எப்பொழுதும் இந்த தலை தொடுவானம் கலை இலக்கிய பேரவையில் வந்து எல்லா விஷயங்களையும் நாம் கேட்டு இன்புற வேண்டும் என்று கேட்டு எல்லாம் வல்ல இறைவன் இந்த தொடுவானம் கலை இலக்கிய பேரவையை வாழ்த்தி வளர்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.